வணக்கம். தொகைநிலை பெயர்கள். இரு சுடர் சூரியன் சந்திரன். இருபற்று அகப்பற்று புறப்பற்று. இருமை இம்மை மறுமை. இருநிதி சங்கநிதி பதுமநிதி. இருதிணை உயர்திணை அஃறிணை. இரு குறவர் தாய் மற்றும் தந்தை. இருபொருள் கல்வி செல்வம். இரு மரபு தாய் மரபு தந்தை மரபு. முச்சுடர் சூரியன் சந்திரன் அக்னி. முக்கனி மா பலா வாழை. முத்தமிழ் இயற்றமிழ் இசைத்தமிழ் நாடகத்தமிழ். மும்மலம் ஆணவம் கன்மம் மாயை. முப்பொறி மனம் வாக்கு காமம் போன்றவை. மூவுலகம் பூலோகம் பாதாளலோகம் வானுலகம். முக்குற்றம் காமம் வெகுளி மயக்கம். முத்தொழில் படைத்தல் காத்தல் அழித்தல் போன்றவையாகும். நானிலம் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல். நாற்படை தேர் படை யானைப்படை குதிரைப்படை காலாள் படை. நாற்பொருள் அறம் பொருள் இன்பம் வீடு. நால்வகைப்பா ஆசிரியப்பா வஞ்சிப்பா கலிப்பா வெண்பா. நால்வகைப்பூ கோட்டுப்பூ கொடிப்பூ நீலப்பூ நீர்ப்பூ. நாற்குணம் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு. நால் வர்ணத்தார் பிராமணர் சத்திரியர் வைசியர் சூத்திரர். பஞ்சதோத்திரம் தேவாரம் திருவாசகம் திருவிசைப்பா திருப்பல்லாண்டு பெரிய புராணம். பஞ்ச கன்னியர் அகலிகை சீதை திரௌபதி தாரை மண்டோதரி. பஞ்சசீலம் கொல்லாமை பொய்யாமை கல்லாமை காமமின்மை இரவாமை போன்றவையாகும். திரும்ப திரும்ப கேட்கக்கூடியது பிஜிடிஆர்சிக்கு. நான் எழுதி பிடிந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.